இப்போ தேங்காய் விற்கிற விலைக்கு பொட்டு தேங்காய் கூட சேர்க்காம ரெண்டே பொருட்களை பயன்படுத்தி மதுரை thannichutney இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இப்படியும் செய்யலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு இரண்டே பொருளே போதுங்க. நல்லா சுட சுட மெத்து மெத்துன்னு பஞ்சு போல் இட்லி சுட்டு இந்த chutney அப்படியே தாராளமாக ஊற்றி சாப்பிடும் போது வேறு லெவலில் இருக்கும். ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த டேஸ்டியான மதுரை thannichutney பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் வந்து அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு பெரிய பச்சை மிளகாவை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உங்கள் கார தேவைக்கேற்ப நீங்கள் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து கூட சேர்த்துக்கலாம், காரமாக வேணும் அப்படின்னாக்கா. இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்தில் இதில் வந்துட்டு ஒரு மூணு மீடியம் சைஸு கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் இதை வந்து நான் ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நம்ம கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கணும். இந்த thannichutney ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இப்போ தேங்காய் விற்கிற விலைக்கு இந்த chutney வேறு லெவலில் இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம நல்லெண்ணெயில் செய்கிறதுனால நல்ல மணமாக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதங்கியிருக்கு. இதில் வந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து அரை கப்பு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா விழுதாக அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த chutney, மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு அகெயின் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி விடுங்க. இந்த ரெசிபியை செஞ்சிங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ரெண்டு கில்லுன்னு வரமிளகாய் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு பாதி மீடியம் சைஸ் பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம்.
கண்டிப்பாக இந்த chutney எவ்வளோ ஈஸின்னு பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ தேங்காய் விற்கிற விலைக்கு இது வேறு லெவலில் இருக்கும். தேங்காய் விற்கிற விலைக்குன்னு இல்லைங்க, இது எப்போவுமே நம்ம செய்யலாம். ஈஸியான ரெசிபி. இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக விட்டு விட்டு வதக்கி விட்டுருங்க. வதங்கிருச்சு போதும். இதை வந்து நம்ம chutney யில் கலந்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான மதுரை தண்ணி chutney சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து இட்லிக்கு வேறு லெவலில் இருக்கும், தோசைக்கும் அருமையாக இருக்கும். அப்படி ஒரு வேளை நீங்கள் தோசைக்கு அரைக்கிறதா இருந்தால் தண்ணி வந்து கம்மியாக கலந்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக chutney பண்ணாதீங்க. இட்லிக்கு தான் தண்ணியாட்டம் இருந்தாலும் சூப்பராக இருக்கும். தோசைக்கு கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. நல்லா பஞ்சு போல் இட்லி சுட்டு இந்த chutney யோடு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.